பூஜை பாத்திரங்களை இப்படி மட்டும் சுத்தம் பண்ணி பாருங்க. இனி அடிக்கடி பூஜை பாத்திரம் தேய்க்கணுமே அப்படின்ற கவலையே வராது. ஒரு மாதம் ஆனால் கூட பூஜை பாத்திரம் தக தகன்னு ஜொலிக்க அருமையான டிப்ஸ். பூஜை பாத்திரங்களை சுலபமாக சுத்தம் செய்ய பல வழிமுறைகள் இருந்தாலும் கூட நாம் சுத்தம் செய்த ஒரு வாரம் வரை தான் பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறமா எண்ணெய் பிசுக்கு படிஞ்சு விளக்கு முழுவதுமே பச்சை பச்சையாக மாறி பார்க்கவே நல்லா இருக்காது. இந்த முறையில் பூஜை பாத்திரங்களை சுத்தம் செஞ்சு வச்சா ஒரு மாதம் ஆனால் கூட அப்போ தான் தேய்ச்சி வச்ச பாத்திரம் போல் பளிச்சுன்னு இருக்கும். Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் மொதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது முழுசாக உங்களுக்கு புரியும். வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். வாங்க, அது என்ன அப்படின்றத இந்த வீட்டு குறிப்பு பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பூஜை பாத்திரங்களை எளிமையாக சுத்தம் செய்கிறது எப்படின்றத இப்போ பார்க்கலாம். பூஜை பாத்திரங்க எல்லாத்தையுமே முதல்ல ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் துணி வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதே போல் பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்கிறதுக்கு உப்பு தண்ணியை மட்டும் பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா உப்பு தண்ணியை பயன்படுத்தி நீங்கள் எவ்வளவு தான் சுத்தம் பண்ணாலும் கூட அது உடனே கருத்து விடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் தூள் உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவையும் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு சிறிய எலுமிச்சம்பழ அளவு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்ச பிறகு அந்த பேஸ்ட்டையும் இதோட கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலந்த பிறகு பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். இப்போது பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்யறதுக்கான பேஸ்ட்டு தயாராகிடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வச்சு பூஜை பாத்திரங்களை எல்லாம் லேசாக இந்த மாதிரி பேஸ்ட்டை தொட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இதனோட சாறு முழுவதும் அந்த பூஜை பாத்திரங்களில் நல்லா ஊறணும். அதுக்கப்புறமா நீங்கள் லேசாக தேய்ச்சாலே போதும், இந்த விளக்கு பூஜை பாத்திரம் எல்லாமே பளிச்சுன்னு மாறிடும். ஸ்க்ரப்பரை வச்சு ஒரு சில இடத்துல எல்லாம் தேய்க்க முடியாது. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் அந்த இடுக்குகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை தேய்க்கிறதுக்கு மட்டும் இந்த மாதிரி ப்ரஷ்ஷை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்த பிறகு சுத்தமான தண்ணியில் பூஜை பாத்திரங்களை எல்லாத்தையுமே அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பாத்திரங்களையுமே அலசி எடுத்த பிறகு ஒரு காட்டன் துணியை வச்சு பூஜை பாத்திரங்களை சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமாக தொடச்சி எடுத்த பிறகு வெயிலில் 5 நிமிஷம் வரை வச்சு எடுத்துருங்க.
அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விபூதியை எடுத்து இந்த மாதிரி பூஜை பாத்திரங்கள் எல்லாத்துலேயும் லேசாக நம்ம கையில் தொட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்ச பிறகு மறுபடியும் ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி விடுங்க. இந்த மாதிரி தொடச்சி விடுறதுனால பூஜை பாத்திரங்கள் எல்லாமே பாலிஷ் பண்ணது போல் பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமலும் இருக்கும். பூஜை பாத்திரங்கள் டக்குன்னு கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விபூதியையும் வச்சு தேய்ச்சி பாருங்க. இந்த குறிப்பு எல்லா இல்லத்தரசிகளுக்குமே ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா எப்படி தேய்ச்சாலுமே பூஜை பாத்திரங்கள் எல்லாமே பளிச்சுன்னு ஆகிறது கிடையாது. அப்படி இருந்தாலுமே உடனே கருத்து போயிடுது அப்படின்ற கவலை எல்லாருக்குமே உண்டு. இந்த டிப்ஸு எல்லாருக்கும் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் பூஜை பாத்திரம் இருந்தது. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பேஸ்ட்டை வச்சு தேய்ச்ச பிறகு இப்போ இருக்க இந்த பூஜை பாத்திரங்களையும் பாருங்கள். பார்க்கறதுக்கு உங்களுக்கே எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு வித்தியாசம் நல்லாவே தெரியும். இனிமே காசு கொடுத்து பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கான பவுடர் எதுவும் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே ஈஸியாக நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி பூஜை பாத்திரங்களை பளிச்சுன்னு மாற்றிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். பாய்.